கண்டிப்பா நடிக்கலாம் எல்லாரும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. மடத்துக்குளம் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தின் 22ஆம் அமர்வை வெற்றி நடையோடு நடத்தி கொண்டிருக்கும் மடத்துக்குளம் கிளை தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய மகிழ்ச்சியான வாழ்த்துகளும் நன்றிகளும். நான் இரண்டு செய்தியை இந்த இடத்தில் பதிவு செய்ய விரும்புகின்றேன். இன்று பார்த்தலேயு சீகன்பால்க் என்பவரின் நினைவு நாள். அவர் முதன் முதலில் விவிலியத்தை இந்திய மொழியிலேயே முதன் முதலில் தமிழில் தான் முதலில் விவிலியத்தை மொழிபெயர்த்தார். அந்த செயலை செய்த பார்த்தலேயு சீகன்பால்க் என்பவரின் நினைவு நாள் இன்று என்கின்ற செய்தியும், அதே போல பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் பிறந்த நாள் வருகின்ற மார்ச் 10. இந்த தமிழ் மொழியின நாட்டிற்காகவும் சாதி ஒழிப்பிற்காகவும் தன்னுடைய வாழ்நாளில் 45 ஆண்டு காலம் அயராது எழுதி பாடி போராடி செயல்பட்ட வீரர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களின் 93ஆம் பிறந்த நாள் வருகின்ற மார்ச் 10 அன்று. அந்த செய்தியை நினைவு கூர்ந்து, அவர் போன்றவர்கள் அவர்களும் எழுத்தாளர் தான். நம்மளுடைய எழுத்தாளர் வரிசையில் அவரும் எழுத்தாளர் தான். அதே போல் திருவள்ளுவரும் எழுத்தாளர் தான். திருக்குறளும் ஒரு நூல் தான். அதனால் நம்முடைய கிளை தோழர்கள் அனைவருக்கும் நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், ஒவ்வொரு அழைப்பிதழிலும் ஒரு திருக்குறளையும் பொருளையும் பதிவிடுங்கள்.
பண்ணிடலாம், பண்ணிடலாம்.
ஏனென்றால் அவரும் எழுத்தாளர் தான். 2000 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த உயிர்கள் வந்து பிறப்பினால் சமம் என்கின்ற செய்தியை இப்பொழுது நாம் பேசிக் கொண்டிருக்கிற செய்தி 2000 ஆண்டுகளுக்கு முன்பே தன்னுடைய திருக்குறளால் எழுதியவர், இயற்றியவர். அதனால் அதை அவரை வந்து ஒவ்வொரு அழைப்பிலும் ஒவ்வொரு நிகழ்விலும் நாம், ஏனென்றால் இப்பொழுது அனைத்து படைப்பாளர்களும் யாராகட்டும் பேசும்போது எழுதும்போது ஒரு திருக்குறளையாவது மேற்கோள் காட்டாமல் இருப்பதில்லை. அதை யாரும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட திருவள்ளுவரும் திருக்குறளையும் நம்முடைய நிகழ்வுகளில் ஒவ்வொரு ஆண்டு ஒவ்வொரு மாத நிகழ்விலும் ஒவ்வொரு குறளையும் பொருளையும் பதிவிடுமாறு தோழர் அவர்களையும் அனைத்து தோழர்களையும் வேண்டிக் கொள்கிறேன். அதே போல் பாவலர் பெருஞ்சித்திரனார் அவர்கள் பள்ளென்போம் பறையென்போம் நாட்டார் என்போம் பழிதனை எண்ணாமல் வண்ணார் என்போம் பிழை நாணாதருந்ததியர் படையாள் என்போம் எள்ளல் செய்து இழிக்கின்றோம் தாழ்விக்கின்றோம் எண்ணுங்கள் நம்மை தமிழர் என்கின்றோமா குள்ள மனப்பான்மை இது தொலையும் மட்டும் கூசுங்கள் நாணுங்கள் தமிழ்நாட்டோரே என்பன போன்ற புரட்சிமிகு பாடல்களால் இந்த சமூகத்தில் சாதி ஒழிப்பிற்காக போராடிய தந்தை பெரியாருக்கு பிறகு சாதி ஒழிப்பிற்காக போராடிய பெரும் பெரிய பாவலர் பாவலர் பெருஞ்சித்திரனார் அவர்கள். அவர் இயற்றிய ஒரு பாடலைத்தான் நான் இப்பொழுது பாடி இயல் இசை நாடகம் கலந்த கலைஞர்கள் சங்கம் என்பதால் இசை என்ற ஒன்று இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு நிகழ்வும் நாம் ஒரு பாடலை பாடுவது அந்த அடிப்படையில் தான். இப்போது அவர் பிறந்தநாள் பக்கம் வருவதால் அவர் இயற்றிய ஒரு பாடலை பாடுகின்றேன். இந்த பாடலை 20 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவருடைய புதல்வி, என்னுடைய பெறாத தாய் தேன்மொழி அம்மையார், தழல் தேன்மொழி அம்மையார் அவர்கள் இசையமைத்து பெரும் பொருட்செலவில் கடினப்பட்டு புதுச்சேரியிலிருந்து இதை இசையை விட்டு வெளியிட்டார்கள். நம்முடைய பாடகர் சித்தன் ஜெயமூர்த்தி என்பவர் 20 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த பாடலை பாடியிருப்பார் இசை போட்டு. அவர்தான் இப்பொழுது புகழ்பெற்ற இசையமைப்பாளராக பாடகராக வலம் வந்து கொண்டிருக்கிறார் வலையொலியில். ஆனால் இவருக்கு தொடக்கமாக அமைந்தது இந்த பாவலர் பெருஞ்சித்திரனார் பாடல்களை இசையமைத்து வெளியிட்டதால் தான். அன்று வெளியிட்ட அந்த 9 பாடலில் ஒரு பாடலை இப்பொழுது நான் பாடுகின்றேன். உன்னை பெற்ற தாயுனக்கிதனை உரைக்கின்றேனடா மகனே உரைக்கின்றேனடா. உன்னை பெற்ற தாயுனக்கிதனை உரைக்கின்றேனடா மகனே உரைக்கின்றேனடா. இது முன்னை கொடுத்த செல்வங்களிலும் மூத்தது கேளடா மகனே மூத்தது கேளடா. இது முன்னை கொடுத்த செல்வங்களிலும் மூத்தது கேளடா மகனே மூத்தது கேளடா. உன்னை பெற்ற தாயுனக்கிதனை உரைக்கின்றேனடா மகனே உரைக்கின்றேனடா. உண்ண கொடுத்த பாலிலும் சோற்றிலும் ஊட்டி கொடுத்த தமிழை உளம் என்ன கடுத்த வகை போல். உண்ண கொடுத்த பாலிலும் சோற்றிலும் ஊட்டி கொடுத்த தமிழை உளம் என்ன கடுத்த வகை போல். அதனின் எழிலை கெடுத்தனர் அடடா எழிலை கெடுத்தனர். மண்ணை படுத்தினர் அடிமை தமிழின் மாந்தரை தடுத்தனர் உயர்வில். மண்ணை படுத்தினர் அடிமை தமிழின் மாந்தரை தடுத்தனர் உயர்வில். நம் கண்ணை கெடுத்தனர் எனினும் உய்வோம் கருத்தை கெடுத்தனர் அடடா கருத்தை கெடுத்தனர். உன்னை பெற்ற தாயுனக்கிதனை உரைக்கின்றேனடா மகனே உரைக்கின்றேனடா. பண்ணை கொடுக்க யாழை இசைக்கையில் பறையை எடுத்தனர் முழக்க பறையை எடுத்தனர். பண்ணை கொடுக்க யாழை இசைக்கையில் பறையை எடுத்தனர் முழக்க பறையை எடுத்தனர். தேன் உண்ண கொடுத்த கையினால் நஞ்சை ஊட்ட துணிந்தனர். தேன் உண்ண கொடுத்த கையினால் நஞ்சை ஊட்ட துணிந்தனர். தூங்க படுத்தனர் தமிழர் இனி அவர் துயில் நீங்கிடுதல் கடினம். தூங்க படுத்தனர் தமிழர் இனி அவர் துயில் நீங்கிடுதல் கடினம். உயிர் வாங்க புறப்படு பகை முன் உரையின் வாளை கையினில் எடடா. உயிர் வாங்க புறப்படு பகை முன் உரையின் வாளை கையினில் எடடா.
தாயை காத்திடும் முன்னம் ஆன்றோர் தமிழை காத்திடற் கெழுவாய். தாயை காத்திடும் முன்னம் ஆன்றோர் தமிழை காத்திடற் கெழுவாய். ஒரு பேயை அரியணை வைத்தார் அவர்தம் பிழையை போற்றிடில் கெடுவாய். ஒரு பேயை அரியணை வைத்தார் அவர்தம் பிழையை போற்றிடில் கெடுவாய். உன்னை பெற்ற தாயுனக்கிதனை உரைக்கின்றேனடா மகனே உரைக்கின்றேனடா. இது முன்னை கொடுத்த செல்வங்களிலும் மூத்தது கேளடா மகனே மூத்தது கேளடா. உன்னை பெற்ற தாயுனக்கிதனை உரைக்கின்றேனடா. இந்த பாடலை பாவலர் பெருஞ்சித்திரனார் எழுதி 20-30 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கும் அவர் இருந்த காலத்தில். ஆனால் இது இசையமைத்து பாடி இந்த பாடல் குரலையும் தன்னுடைய குரலால் பாடிய பதிவு செய்த அவருடைய மகள் தேன்மொழி அம்மையார் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நினைவு கூர்ந்து, இதே போன்று நம்முடைய தெய்வானை அம்மா அவருடைய பாடலையும் இசை போட்டு நாங்கள் பாடுவதற்காக திட்டமிட்டுள்ளோம் என்ற செய்தியும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.